அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கு அலுவலகம் வரும்போது அந்த ஊபர் ஆட்டோ யூஸ் பண்ணுவேன். நார்மலாக டிராஃபிக் இருந்தது, இல்லைன்னா வண்டி ஓட்ட சோம்பேறித்தனம் இருந்ததுன்னா, ஸோ ஒரு ஆட்டோ நான் ஹையர் பண்ணேன். அதில் வந்து எப்படி மேபி கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது, அதாவது ஆட்டோன்றது வந்து ஊபர் ஆட்டோன்றது வந்து வாடகை ஆட்டோ. அதில் நம்ம இங்கேருந்து இங்கே போகணும்னு சொல்லிட்டா அதிலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ அந்த வகையில் நான் என்னுடைய அலுவலகத்திலேருந்து, என்னோடய வீட்டிலேருந்து அலுவலகத்துக்கு போகிறதுக்கான கட்டணம் நூற்றி எழுபத்தி நாலு ரூபா காமிச்சது. ஆட்டோவும் புக் ஆகிடுச்சு. ஒருத்தர் வந்துட்டார். நானும் வந்து ஆஃபீஸில் வந்து இறங்கிட்டேன். இறங்கினதுக்கப்புறம் எவ்வளோன்னு அவர் பார்த்தேன், இரநூறுபா கொடுங்கன்னாரு. எவ்வளோ பில்லுன்னு கேட்டேன். நூற்றி எழுபத்தி நாலு ரூபா அப்படின்னாரு. அப்போ நான் எதுவும் பேசலை, நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்தேன். கொடுத்தோடனே சார் இரநூறுபா நான் முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தேனா சார் அப்படின்னாரு. யார்கிட்ட எப்போன்னு கேட்டேன். உங்களுக்கு மெசேஜ் போட்டிருந்தானா சார்னாரு. சரிப்பா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி தொண்ணூறுபா தான் கொடுத்தேன். நான் பாட்டு என் ஆஃபீஸ் போயிட்டேன். அவரும் போயிட்டார், ஒன்றும் சண்டைலாம் போடல. ஏன் சொல்லுங்க எல்லாருக்கும் கொடு கொடுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மட்டும் ஏன் வந்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அவர் எனக்கு மெசேஜ் போட்டது வந்து அவர் இப்போ எனக்கு வந்து ஆயிரரூபா வேணும்னு ஒரு மெசேஜை போட்டாருன்னா அதுக்காக ஆயிரரூபா கொடுக்க முடியுமா? இது பத்து ரூபான்றது மேட்டர் இல்லை. அவர் எனக்கு வந்து நான் வரேன் சார், உங்களுக்கு உங்கள் பத்தாயிரரூபா வேணும் சார் எக்ஸ்ட்ரான்னு ஒரு மெசேஜ் போட்டார் அப்படின்னு அந்த ட்ரிப்பு முடியல சொல்கிறாருன்னா பத்தாயிரரூபா எடுத்து கொடுக்க முடியுமா? பத்தாயிரரூபாய்க்கு என்ன மதிப்போ அதே மதிப்பு தான் இந்த பத்து ரூபாய்க்கும். ரெண்டாவது வந்து டெட் ஸ்லோ. அவர் வேணுன்ட்டு இல்லை ஓட்டல, அவர் அப்படி தான் ஓட்டுவார். பதினோரு நிமிஷம் டிலே. மூன்றாவது விஷயம் வந்து ஃபோன் பேசினார். நல்ல வேளை வண்டி ஓட்டும் போது பேசல, ஃபோன் ரெண்டு மூணு ஃபோன் வந்தப்போ வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு பேசினார். அது நல்ல பழக்கம், நான் இல்லை மறுக்கல. அது எல்லாமே உதவாத ஃபோனு. நாம அங்கே ஆட்டோ தான் இருக்கேன், அவன் பேசுறது நீ ஏன்டா கேட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் காது ஒன்றும் செவிடு இல்லைல்ல. அப்போ இது ஒரு கோபம் எனக்கு. ஆனால் இந்த இடத்துல அந்த கோபத்துக்காக இல்லை, இருந்தாலும் அவருக்கு ஒரு பதினாறு ரூபாய் அதிகம் கொடுத்துட்டு நான் ஏன் வந்தேன்னா, நான் எப்போதும் அதிகமாக தான் கொடுப்பேன் பில்லோட. ஏன் அவர் கேட்ட பணம் கொடுக்கலன்னா அவருக்கு பண்ணது சீட்டிங். நீங்கள் வந்து சீட்டிங் நீங்கள் வந்து உடந்தையாக இருந்து, அதாவது உடந்தையானா அவங்க அந்த ஆட்டோக்காரர் கேட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சீட்டிங் உடந்தையாக போய்ட்றீங்க. அப்போது நீங்கள் பணத்தை வந்து ஈர்க்க முடியாது. நீங்கள் பணம் வந்தாலும் உங்களை எவனாவது ஒருத்தன் வந்து ஏதாவது ஏமாற்றிட்டு போயிடுவான் அப்படின்றதான் அதோட உட்கருத்து. ஸோ கவனம் புரிந்து கொள்ளுங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எது வந்து ஊதாரித்தனம், எது வந்து முள்ளமாரித்தனம், எது வந்து வள்ளல்தனம்ன்றதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஏமாந்துட்டு வெகுளியாக இருந்து ஏமாந்துக்கிட்டு அவன் அடிச்சிருவான் உதைச்சிருவான் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம், அவ்வளோதான். முட்டாளாக இருக்காதீர்கள். ரெண்டாவது விஷயம் வந்து சிங்கமுனரியை சேர்ந்த ஒரு நண்பர், அவர் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவருக்கு பாவம் என்ன சங்கடம் எனக்கு தெரியாது. அவர் நேற்று ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. அந்த மெசேஜ் அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு இல்லை, எங்களுடைய நண்பர் சாய் சிவா, எங்களோட குழுவுக்கு, உங்கள் வேலையில் தொந்தரவு செய்வதற்கு மன்னிக்கவும் அண்ணா, ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டேன் அண்ணா. சாலகிராம பெருமாள் அபிஷேகம் எல்லாம் அண்ணன் வழியில் சென்றேன், கடுமையாக உழைத்தேன். இன்று நான் சாக்கடையில் விழுந்து விட்டேன். எனது பழைய தொழிலான டாஸ்மாக் பார் நடத்த சென்று விட்டேன். எவ்வளவோ போராடினேன். நல்லவர்கள் குரல் ஆண்டவனுக்கு தான் கேட்கவில்லை. ஆண்டாள் சொக்கலிங்கம் அவருக்குமா கேட்கவில்லை. என் குரலுக்கு செவி சாய்க்கவில்லை அண்ணன். அண்ணனுடன் பயணிக்க ஆசை, பேராசைப்பட்டேன். ஏனோ எல்லாம் அவன் செயல்னு ஒரு வெதும்பி அந்த மெசேஜை போட்டிருக்கார். எனக்கு அந்த மெசேஜ் உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு முறை, இருமுறை, I think மூணு முறை அவர் உதவிகள் கேட்டபோது நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்கள் லெவலில் என்ன பண்ண முடியும் பண்ண முடியும். இப்போ ஒருத்தருக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குன்னா அதுக்கு ஐம்பது லட்சத்தை நம்ம கடன் வாங்கி கொடுக்க முடியாது. அவர் தொழில் தொழில் நடத்துவதற்கு என்ன பெட்டர் பாசிபிள் வேவோ ஒரு முதலீடுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதோடு அது முடிஞ்சது. சொக்கலிங்கத்தை ரீச் பண்ண முடியல, சொக்கலிங்கத்தை வந்து கேட்கும்போதெல்லாம் கொடுக்கணுருக்கு. சொக்கலிங்கம் ரிசர்வ் பேங்க் இல்லை, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இல்லை, ஹெச்டிஎஃப்சி பேங்க் இல்லை, புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம், எனக்கு அது கூட வருத்தம் இல்லை. ஏன் வந்து எனக்கு அதில் சங்கடம் வந்ததுன்னா, எங்கள் டீமில் ஒருத்தர் மன்னார்குடியில் ஒருத்தர் உண்டு, பேர் சொல்லலை. அவர் இப்போ எங்கள் டீமில் தான் இருக்க, இப்போ இருக்கார், நேற்று இருந்தால் நாளைக்கு இருப்பார். அவருக்கு ஒரு முறை ஆண்டாள் பிஸ்னஸ் ஃபோரமில் வைத்து நாமக்கல்லில் வைத்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அமௌண்ட் சரியான ஞாபகம் இல்லை. ஆட்டோ வாங்கிக்கிறது மிச்சம் ஐம்பதாயிரமோ எழுபதாயிரமோ அவர் போட்டுக்கணும்னு சொல்லி கண்டிஷனில் அவருக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறதுக்கு பணம் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஸோ அந்த அந்த மனிதர் வந்தார், கேட்டார், ஹெல்ப் வேணும்னு கேட்டார், கொடுத்தாச்சு. ஆனால் அவர் சும்மா இல்லாமல் திருச்செந்தூர் கடற்கரையில் உட்காந்துருக்கோம். அப்போ வந்து அன்னதானம் கொடுத்துட்டு நிற்கும்போது, ஆனால் இதானே என் ஒய்ஃப்னே, இவங்களுக்காக தானே அந்த ஆட்டோ வாங்கினேனே, இவங்களுக்கு வாய் பேச முடியாதுண்ணே, காது கேட்க முடியாதுன்னு சொன்னார். ஏன்னா சமக்கும், ஏன்டா உனக்கு கொடுத்தாச்சு முடிஞ்சாச்சு, நீ ஏமாத்துற அப்படின்னா அது உன் பாடு, மேலே இருக்க பகவான் பாடு. ஏன்டா பொண்டாட்டியை வந்து அடமானம் வைக்கிற? செம்ம திருத்திட்டவனை. பொண்டாட்டி ஊமை காது கேட்காதுன்னு சொல்லி அன்றைக்கி நம்ம வந்து அந்த ஆட்டோ கொடுத்தோம். நீ கேட்ட உன் கேள்வியில் நியாயம் இருந்தது, கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. இன்ஃபேக்ட் ஒருத்தர் வந்து வேணாம் இந்த சப்ஜெக்டே பேசுவோம். அவர் கேட்டது கே நம்ம கொடுத்ததோட முடிஞ்சு போச்சு. இன்ஃபேக்ட் வந்து இன்னொரு இந்த சம்பவத்தில், இந்த இந்த சிங்கமுனரி சகோதர சம்பவத்தில் அவர் பையனை வச்சு எனக்கு மெசேஜ் பண்ணார். நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். இது என்ன கே கேவல கேவலமான கீழ்த்தரமான விஷயம். வீ நீங்கள் ஆண் மகன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏதோ ஒரு பெண்ணோட படுத்து ரெண்டு பிள்ளை பெற்று போட்டால் அது ஆண் ஆண் ஆண்மைக்கு அழகல்ல. ஆண்மைக்கு அது வந்து எடுத்துக்காட்டு நீங்கள் எடுத்துக்காதீங்க, அது ஆண்மை அல்ல.
எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலும் எந்த நிலையிலுமே உங்களுடைய வீட்டு பெண்களை முன்னிறுத்தி, வீட்டு பிள்ளைகளை முன்னிறுத்தி, பையனை முன்னிறுத்தி நான் அவங்க வெளியில் அனுப்பிச்சு நாம் வந்து நின்று சாப்பிடணும், சம்பாதிக்கணும், அதை காமிச்சு நம்ம வாழணுன்றது தான் தவறான ஒரு வாழ்க்கை. அது வந்து ஆண்மைக்கான இலக்கணம் அல்ல. என் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து பணம் கேட்குறதும், என்னுடைய எனக்கு பணம் வேணும் அப்படின்றதுக்காக என் பையனை அனுப்பிச்சு நான் பணம் கேட்குறதும் நல்ல பழக்கம் அல்ல. ஸோ அந்த பழக்கத்தை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அதுபோல் எதாவது இருந்ததுன்னா உங்களுக்குன்னு சொல்லுங்கள். எந்த காலகட்டத்திலுமே உங்கள் அதாவது உங்கள் வீட்டு பெண்களை வந்து முன்ன தள்ளாதீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நான் எங்கள் என் கூட இருக்கக்கூடிய என்னுடைய என்னுடைய சகோதரிகளாகட்டும், என்னுடைய பெரியப்பா பொண்ணாகட்டும், என் சித்தப்பா பொண்ணாகட்டும், என் மனைவியாகட்டும், என் மகளாகட்டும், ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு பெண்கள் க்யூன்னு இருந்தால் கூட அந்த க்யூவில் போய் அவங்கள நான் நிற்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நான் அதுக்கு ஐம்பது பேர் நூறு பேர் முன்னாடி ஆண்கள் இருந்தாலும் நின்று தான் அந்த டிக்கெட்டை வாங்குவேன். இப்படி தான் நான் செயல்படுவேன், நீங்களும் இப்படி தான் செயல்படணும். அதுதான் நல்லது, உங்களுக்கு மட்டுமில்லை இந்த நாட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் உங்கள் நாட்டுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது விஷயம், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுதினம், இன்றைக்கி வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாய ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினோரு மணிக்கு விடுபட்ட நபர்களை பார்க்க நான் டைம் கொடுக்குறேன். பதினொன்று டு ரெண்டு. லாஸ்ட் டைம் நிறைய பேர் வரல, ஒரு வர முடியாத சூழ்நிலை. ஸோ அவங்க எல்லோருமே தொண்ணூற்றெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred என்கின்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவங்கள கூப்பிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வாங்க. திரும்பவும் சொல்கிறேன், அனும அனுமதி பெறாமல் வராதீர்கள். நீங்கள் வரக்கூடியவர்கள் வந்து அந்த டைம் ஸ்லாட்டுக்கு வந்துருங்க. இப்போ நான் நேற்று கூட நான் என்னால் அந்த பதினொரு மணிக்கு நானாக கூப்பிட்டு சொல்லிட்டேன், நம்ம வர முடியாதுன்னு ஒரு இடத்துல மாட்டிருக்கேன்ட்டு. நான் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தால நான் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு வரக்கூடியவர்களும் அந்த டைம் ஸ்லாட்டை பின்பற்றி வந்துருங்க. லெவன் டு டூக்குள்ளே நான் முடிச்சுட்டு நான் கிளம்பணும். நான் எனக்கு செட் ஆஃப் திங்ஸ் இருக்குது, ஒர்க் இருக்குது, அதை ஞாபகம் வைத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஒரு இதெல்லாம் பணம் சம்மந்தப்பட்டது. இப்போ நாங்கள் வந்து ஒரு சாரி எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். உதாரணத்துக்கு அந்த சாரியோட விலை இரநூறுபான்னு வச்சுங்களேன். நான் சொல்கிற உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டேன் எங்கள் குழுவில், இது இரநூறுபா சேலை, எனக்கு ஐம்பது ரூபா நான் எக்ஸ்ட்ரா வச்சு தான் பண்ணுறேன். அது எனக்கோ அந்த வாங்கி கொடுக்குறதுக்கோ சம்மந்தம் இல்லை. அதனால் இது நீங்கள் இந்த ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரனால இன்னொரு நூறு பேருக்கு இரநூறு பேருக்கு புடவை வாங்கி தரலாம் அப்படின்னு ஒன்று அதை எல்லோரும் ஒத்துக்கிட்டு அதை புடவை வாங்கணும். குஜராத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன வாடிக்கையாளர். அவர் அந்த அந்த வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்கும்போதே எனக்கு எனக்கும் அவருக்கும் ஒரு மனஸ்தாபம். நான் கொஞ்சம் பேசாமல் தான் இருந்தேன், கொஞ்சம் அவசரம். நல்ல மனிதர், is not a bad person. அவரை வந்து முதல் முறையாக நான் வந்து குஜராத் ஏதோ ஒரு ஏர்போர்ட்டில் தான் பார்த்தேன். அந்த நார்த் இந்தியா ஏர்போர்ட்டில் தான் அவர் வந்து என்னை பார்த்து, பத்தாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ செக் கொடுத்தாரு ஏதோ ஒரு நல்ல விஷயத்திற்காக. அதுக்கப்புறம் அந்த வீடுக்கு வாஸ்து பார்க்க போனேன். அதுக்கப்புறம் அப்பப்போ பேசுவார். அவங்க பையன் ரொம்ப பெரிய பிரில்லியன்ட் நாலேஜபிள் பர்சன். ஸோ அவர் மூலயமாக சோர்ஸ் பண்ணிட்டு எங்கே எங்கெல்லாம் அனுப்பணுன்றதான் சொல்லிவிட்டு அந்த டீல் முடிஞ்சது. மறுபடியும் வந்து அது ஒன்றும் வரல, சாரிலாம் வந்து இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும். மறுபடியும் என்ன ஆகுதுன்னா, எங்கள் டீமை சேர்ந்த ஒருவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி எனக்கு அந்த ரேட்டில் ஐம்பது புடவைன்னு நீ எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன், அது கிராஸ் செக் பண்ணுற வேலை. நான் என்ன சொல்லியிருப்பேன், இது நான் எந்த ஒளிவு முறையும் கிடையாது. என் டீமில் நான் மெசேஜ் போடாமல் நான் யாருக்கும் வந்து ஐம்பது ரூபா ஒரு சேலைக்கு நான் எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம் அப்படின்றத சொல்லாமல் நான் அதை பண்ணலை. ஸோ நீங்கள் சொல்லாமல் பண்ணியிருந்தா கிழிச்சு எடுத்துருப்பாங்களே. டிரான்ஸ்பரன்சி எப்போதுமே முக்கியம். அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, என்ன ரேட்டுக்கு வாங்கினேன், அப்போ எனக்கு அந்த ரேட்டில் ஐம்பது, இந்த ரேட்டில் ஐம்பதுன்னு சொல்கிறாரு. உடனே இவரும் வந்து சொல்லிவிட்டு, நான் இது மாதிரி அவர் கூப்பிட்டாருங்க, நான் இது மாதிரி சொல்லிட்டேங்க அது மாதிரி அப்படின்னு நான் அவருக்கு பதில் போட்டேன். என் கூட பிஸ்னஸ் பண்ணால் என்னோடய ஃப்ரீக்வன்சி மேட்ச் பண்ணணும். இப்போ அவர் எப்போதுமே வந்து நான் வந்து ப்ராட் கேஜில் ட்ரெயின் ஓடுறேன் அப்படின்னா அவர் ப்ராட் கேஜில் மீட்டர் கேஜ் ட்ரெயின் ஓடுன்னு பார்ப்பார். அவர் தனி ட்ராக்கு, அவர் அவரோட நாலேஜ் வந்து கொஞ்சமாக சுருக்கிக்கிட்டு அவர் மிகப்பெரிய அறிவாளி. அதாவது ஐன்ஸ்டீன், நியூட்டனுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு வந்து தூக்கி மெ மெச்சு கொண்டாடக்கூடிய ஒரு மனிதனை வந்து கொண்டாடாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு வாரமாக இருக்கக்கூடிய ஆள். அவர் வந்து எப்பவுமே தனி ட்ராக் அப்படின்னால வருத்தம் என்னென்னா, எனக்கு வந்து அவர் வந்து இந்த புடவை விஷயத்தில் இப்போ இவர் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி டைரெக்டாக அவரும் டீல் பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், அவருடைய பிஹேவியர் இப்படி தான், நான் இந்த பிஸ்னஸ் இனிமேல் நான் அவங்க கூட பண்ண மாட்டேன், மேபி இன்னொரு ஐநூறு புடவை மட்டும் சாய் சிவா தொடர்பு கொள்வார், அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்க, லைஃப் லாங் நான் உங்க கூட பிஸ்னஸ் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அப்போ அது வந்து ஒரு ஒரு கிராஸ் செக் பண்ணுறது. அப்போ சோர்ஸ் நான் தான் நான் தான் மெசேஜ் போடுறேன், நான் தான் வீடியோ போடுறேன்னா எனக்கு அப்புறம் அவர் போய் அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்த்துக்கலாம், அவரோட வாடிக்கையாளர் கூட இருக்கலாம். பட்டு கேட்டு நான் தானே. என்னை மீறி ஒரு விஷயம் பண்ணும்போது அது என்ன வந்து தங்கத்தை என்ன உரசி பார்ப்பது போல். அது வந்து சில இடத்துல பித்தளைன்னு நினச்சிக்கும் போது நம்ம உரசி பார்க்கப்பட தான் வேண்டும். உரசி பார்த்தப்போ தான் தங்கமாக பித்தளையான்னு தெரியும். அதனால் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். அது என்ன நண்பர் வந்து அவர் திருந்தவே மாட்டார், எப்போவுமே திருந்த மாட்டார். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, எந்த சூழ்நிலையும் உங்கள்கிட்ட நான் படம் வாங்க மாட்டேன், முடிஞ்சு போச்சு, உனக்கும் எனக்குள்ள பிஸ்னஸ் டீல் முடிஞ்சு போச்சு. நீ இப்படி வந்து ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னா நான் சொக்கலிங்கத்தை கேட்டு தான் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நீ வந்து அவர்கிட்ட கேட்டை ஓப்பன் பண்ண அப்படின்னு சொன்னால் அவரே நீ வந்து டீல் பண்ணிக்கோ. எந்த நான் வந்து அவர்கிட்ட ரொம்ப சாஃப்டாக தான் மெசேஜ் போட்டு அந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், யாராவது உங்களை எல்லாருமே உங்கள் காலு கீழே இருந்து உங்களுக்கு மசாஜ் பண்ணணும்னு நினைக்கணும் நினைக்கிறதும் தவறு. அட் the same time நீங்கள் ஒரு செட் ஆஃப் ஃப்ரேம் ஒர்க் வச்சுருப்பீங்க. அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் எல்லாருமே ஒர்க் பண்ணாங்கன்னா எல்லாருமே பணம் பண்ண முடியும், எல்லாருமே பெரிய லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை விஷயத்தில் உங்களுக்கு கிளாரிட்டி இருந்ததுன்னா அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளே தான் நீங்கள் வச்சுருப்பீங்க வச்சுருக்க பார்ப்பீங்க. அது வந்து எனக்கு எந்த பர்சனல் நோக்கமும் கிடையாது. எந்த இவங்களை வச்சு நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், இவங்களை வச்சு பெரிய என்ஜிஓ ஆரம்பித்து கோடி கோடியாக வந்து சம்பாதிச்சு மக்களை ஏமாற்றி எனக்கு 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 இருக்கிறது போதும், கடவுள் நல்லா நிறைய கொடுத்துருக்காரு கொடுத்துட்ருக்காரு என்னுடைய தாய் ஆண்டாள். நான் எதுக்கு கஷ்டப்பட்டு போய் எவனையும் ஏமாத்தல, இப்போ ஏன் போய் நிற்க போகிறேன்? நான் வாஸ்து பார்த்தப்போ அது தப்புன்னு தெரிஞ்சப்போ அது அதை விட்டுட்டு ஓரம் வந்துட்டேன்ல, அது அந்த மாதிரி கால் தான் நான் எடுக்கக்கூடிய ஆள். அப்போது நீங்களும் உங்கள் லைஃப்பில் இது போல் உங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள் உங்களை மீறி போகிறாங்கன்னா அவங்கள விட்டுருங்க, கட் பண்ணி விட்டுருங்க. எங்கேயாவது அவங்க வீட்டில் நல்லதாக போங்க சாப்பிடுங்க, கெட்டதாக போங்க சாப்பிடுங்க. வேறு என்ன இருக்குது? எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இவர் சொல்ல தேவகுமார் சொல்கிறது தான், பணம் இருக்குது அப்படின்னா ஹவ் ஆரியூன்னு கேட்பாங்க, பணம் இல்லைன்னா ஹூ ஆரியூன்னு கேட்பாங்க. அதுபோல் ஹவ் ஆரியூன்னு கேட்டு நிறுத்திங்க, தேர் எண்ட்ஸ் மேட்டர். அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் அவங்களுக்கு என்ன லாபம், இந்த கப்புக்குள்ளே நம்ம போகக்கூடாது. ஏன்னா இது ரெண்டுமே நெகட்டிவான விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. இது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். அதுபோல் ஒரு விஷயத்தில் யாராவது டீல் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே கட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே இதுக்கான உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். நான் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், என்னை கட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பேசுகிறாங்க, ரெண்டு பேரையும் கட் பண்ண தூக்கி போடு, இவனால் லாபம் இருந்துச்சா அவனால் லாபம் இருந்தா I'm least father. ஆனால் வந்து அதுக்காக அந்த டைமில் கோவம் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த வெஞ்சன்ஸ் பழி வாங்குற குணம்லாம் இருக்காது. பட் நீங்கள் பழி வாங்குற எண்ணம் உங்களுக்கும் வேண்டாம், அட் the same time அதை கடந்தும் போயிடாதீங்க. அது கொடுத்த பாடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஆட்கள் டைரெக்டாக மூவ் பண்ணுறாங்க, ஒரு கான்ஃபிடென்ஷியலிட்டி இல்லை, ரகசியங்களுக்குள்ள ஒரு மௌனமாக இருக்க ஒருத்தனால முடியலன்னா அவன் வந்து எந்த விதத்துலையுமே நமக்கு சூட் ஆக மாட்டாங்க. இப்போ ரகசியம் என்பது என்ன? எனக்கு மட்டும் தெரிஞ்சால் அது ரகசியம், நான் இன்னொருத்தர் செஞ்சு சொல்லிட்டா அது ரகசியம் இல்லை. ஏன்னா அந்த ரகசியத்தை என்னாலே காப்பாற்ற முடியலன்னா சொல்கிறவன் எப்படி காப்பாற்றுவான்? இந்த இந்த விஷயத்தை எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதில் கவனமாக இருந்தீங்கன்னா மச் பெட்டர். அடுத்ததாக இன்னொரு அனுபவம். நேற்று எல்லாரையும் பார்த்துட்டேன். கடைசியாக இலங்கை தமிழர் ஜெகன் ஒருத்தர் நண்பர் வந்தார். அவருக்கு நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். வந்தவர் என்ன பண்ணார்னா, ஏன் சார் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, என்ன சார் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அவருடைய டென்ஷனை எனக்கு கடத்திட்டார். நான் என்ன பதில் சொல்லியிருப்பேன்? ஆமாம் சார், அடுத்து ஒரு மீட்டிங் போனோம். ஆக்சுவலாக ஒரு மீட்டிங் இருந்தது. அந்த மீட்டிங் ஒரு மிட் நைட் வரைக்கும் போன மீட்டிங் அது. அதுக்கும் இவர் கேட்டதுக்கும் சம்மந்தம் இல்லை. நேற்று உண்மையிலே எல்லாருமே நல்ல மனிதர்கள், வந்தவர்களுமா ரொம்ப ஹாப்பியாக வந்தாங்க. இன்ஃபேக்ட் ஹம்சா அப்படின்னு சொல்லி நம்ம சிஸ்டர் வந்தாங்க. இருபத்தி ரெண்டாயிரரூபா தங்கத்துக்கு கொடுக்கணும்னு என்கிட்ட கேஷ் கொடுத்தாங்க. கரெக்டாக அதுக்கு முன்னாடி தான் ஒருத்தர் வந்து தங்கம் கொடுக்குறேன்னு கமிட் பண்ணியிருந்தேன். அவர் பாண்டிச்சேரி சேர்ந்தவர், பேர் வேணாம், அவர் தங்கச்சிக்காக. உடனே அவர் கூப்பிட்டு நான் எட்டு கிராம் தரேன்னா இந்த இப்போ இந்த இருபத்தி ரெண்டாயிரரூபா நீ வச்சுக்கோ, ஆறு கிராம் நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன் நான். ஏன் அதை சொல்கிறேன்னா, எல்லாருமே அது அந்த அந்த விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் நடந்ததோ எல்லாமே நல்லபடியாக நடந்தது, நல்லபடியாக போச்சு, சூப்பராக இருந்தது எல்லாமே.
அதில் வந்து அந்த இடத்துல என்னுடைய எண்ணம் என்னன்னு புரியாமல், ஏன் சார் டென்ஷனாக இருக்கீங்க, எப்படி இருந்தால் நீ இப்படி ஆகிட்டன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோன்னே அது அது வந்து ஒரு ஹர்ட்டிங்கான ஒரு ஒரு விஷயம், ஒரு நெஞ்சை வந்து கடப்பாரை வச்சு குத்துற விஷயம். நான் டல்லாக இருந்தால் கூட, என்ன சார் இவ்வளோ பேரை மீட் பண்ணோம், நீங்கள் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, டல்லாக இருந்தால் கூட ரொம்ப thank you sir, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் இல்லையா? பட் உடனே ஏன்டா இன்னும் உயிரோடு இருக்க, செத்த மூதி இன்னும் சாவலையா, உனக்கு எய்ட்ஸா, உனக்கு என்ன கேன்சரா அப்படின்னு நீங்கள் கேட்குறதும், டல்லாக இருக்கியே ஏன் ரொம்ப டல்லாகிட்ட, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்குறதும் ஒன்று தான். அப்போ நான் என்ன பண்ணேன், ஆஃப் அன் அவர் கூட ஸ்பெண்ட் பண்ண அஞ்சு நிமிஷத்தில் கடை கடைன்னு சொல்லிட்டு அவர் பேக் பண்ணிட்டேன். இது ஒரு தவறான இது ஒரு விஷயம். எப்போவுமே ஒரு பேச்சை ஆரம்பிக்கும் போது பாசிட்டிவாக ஆரம்பிங்க. பேச்சில் எப்போதுமே பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கணும், முடிக்கும் போதும் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கணும். நேற்று ஒரு நூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட் நாங்கள் ஒரு இடத்துல பேசுகிறோம். அது வந்து ஒரு யூனிக்கான ப்ராஜெக்ட்டு. அது வந்து இந்தியாவில் இப்போ ஒரே ஒரு ஆள் தான் மூணு இண்டஸ்ட்ரியை வாங்கிட்டு அவங்க தான் மோனோபொலியாக இருக்காங்க. அப்போ நாம் வந்து ஒரு நூறு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு நூறு பேரை கடன் வாங்கி அது பண்ணுறோம், பேங்க்கில் ஒரு இரநூறு கோடி ரூபா லோன் வாங்குறோம் அப்படின்னா, நான் கேட்டது என்னென்னா, அவன் நம்மளை அழுத்த மாட்டானா, நம்மளை காலி பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ அது மாதிரிலாம் எப்படி பண்ண முடியும்னு நான் அப்போ சொன்னேன். ஸ்பிக் பெட்ரோன்னு ஒரு கம்பெனி ஏசி முத்தையா ஆரம்பித்தார். ரிலையன்ஸ் வந்து அவங்கள வளரவே விடலை. நாலாயிரம் ஐயாயிரம் கோடி அந்த காலத்துல அது நஷ்டம் ஏற்பட்டது. ஸ்பிக் அதில் தான் வந்து முடிஞ்சு போனது, கதையாக மாறினது. ஸ்பிக் ஏசி முத்தையாக்கு அந்த கதினா, நம்மளாம் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், நம்மளெல்லாம் நம்ம கதி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது பதில் அல்ல. ஸோ நீங்கள் வந்து இது ஒரு நெகட்டிவான விஷயம் இல்லை. அதாவது ஒரு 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 டிஸ்கஷனுக்கு ஏற்ற ஸ்ட்ராட் ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்டை பற்றி பேசலாம். அட் the same time நீங்கள் கண்மூடித்தனமாக நெகட்டிவாக ஆரம்பிக்கிறீங்க, நெகட்டிவாக பேசுகிறீங்க, நெகட்டிவாக முடிக்கிறீங்கன்னா you are not you are not fit for business. So நீங்கள் அப்படி இருக்காதீர்கள். அண்டு இன்னொரு விஷயம் வந்து, என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ப்ரொஃபைல் பேஜுன்னு இருக்கும், ரெண்டு இருக்கும். ப்ரொஃபைல் ஒன்று, பேஜ் பேஜ் ஒன்று, ஆண்டாள் பி சொக்கலிங்கன்ட்டு. அதில் ஒன்று ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. அது வந்து இப்போ இப்போ மறுபடியும் வந்து அந்த ஹேக் பண்ணவங்க வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நீங்கள் இந்த வீடியோலாம் போடுங்க. எனக்கு அந்த இதுக்கு சம்மந்தம் இல்லை. நாங்களும் ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், எங்கள் ஆட்களும் முயற்சி பண்ணுறாங்க. எங்கள் ஆள் ஒருத்தர் இருக்கான் ராமசாமின்னு சொல்லிட்டு, அவன் வந்து எப்படின்னா வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் முழிச்சிருப்பான், மிச்சம் இருபத்தி மணி நேரம் வந்து பிஜேபி அண்ணாமலை இப்படின்னு வந்து ஃபேஸ்புக்கில் மெசேஜ் போட்டிருப்பான். பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா நமக்கு பிஜேபியும் சோறுபட போடல, அண்ணாமலையும் சோறுபட போடல. நீங்கள் இதுக்கு என்னடா பாடுறான்னா அது வந்து ரெண்டு வருஷமாச்சு அவனும் பார்க்கல. இது அவன் கதை அதோட முடிஞ்சு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த எங்கள் என் டீமில் ஒருத்தங்கிட்ட, அவன் இப்படி இருந்தாலும் அவன்கிட்டயே சொல்லிட்டேன், நீ கடைசி வரைக்கும் இந்த சேலரி தான் வாங்கிட்டு நீ இருக்க போகிற, நீ ஒன்றும் ஒப்பேற மாட்டே அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நான். அது ஒரு பக்கம். அந்த தப்புக்கு காரணம் என்ன, ஏதோ ஒரு மெசேஜ் வருது, கிளிக் பண்ணுறாங்க, அது ஒரு ஒரு ஆப், அது ஒரு ஏபிகே ஒரு இது, அது ஒரு என்ன சொல்கிறது, வைரஸ் மாதிரி அது உங்களோட பாஸ்வேர்டை திருடி அந்த வேட்டரை முடிச்சு போச்சு. இது யார் பண்ணுறான்னா, என்கிட்ட ஒரு படித்த பொண்ணு ஒருத்தர் இருந்தா. அப்போ நான் சொன்னேன், அப்போ நினச்சிக்கிட்டேன், அந்த பொண்ணை வந்து இது கூட தெரியாத ஒரு பொண்ணு இப்போ இருக்கான்னா நம்ம நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான நேரம் வந்தது. அந்த பொண்ணு அப்புறம் வேறு ஒரு எங்களோட ஆண்டாள் குரூப்புக்கு அவளை தள்ளி விட்டுட்டு நான் வந்து அந்த அந்த ஆளே இல்லாமல் நானே என் வேலையை பார்த்துக்கின்ற ஒரு முடிவுக்கு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, ரெண்டு விஷயங்கள். ஒன்று, என்னோடது ஹேக் செய்யப்பட்டிருக்கு ஃபேஸ்புக்கு. நான் ஃபேஸ்புக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, எங்கள் அட்மின் தான் யூஸ் பண்ணுறாங்க, எச் ராஜா பாஷையில் சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் வந்து, தனக்கு என்ன மெசேஜ் வருது அதை ஓப்பன் பண்ணலாமா ஓப்பன் பண்ணக்கூடாதான்னு தெரியாத அளவுக்கு இன்றைக்கி பட்டதாரிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்றது வருத்தத்துக்குரிய விஷயம். அண்டு திருப்படைமருதூரில் நாலாந்தேதி, அதாவது நாளைக்கு சனி பிரதோஷ அன்னதானம் பெரிய அளவில் நடைபெற உள்ளது. அங்கே பசு பசுக்களும் ஏழு பயனாளிகளுக்கு கொடுக்க இருக்கின்றோம். அந்த பணம் பணம் கொடுத்தவங்களாம் கொஞ்சம் தயவுசெய்து வந்திருந்து அந்த பசுக்களை கொடுத்து அந்த பயனாளிகளுக்கு கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் ஏதாவது டவுட்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பரை தொடர்பு கொள்வோம். அண்ட் வந்து நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அதுதான். சொக்கலிங்கம், நீ வந்து பணத்தை நோக்கி பயணப்பட்ட போது உன்னோட இடர்கள்லாம் சமாளித்து பணத்தை நோக்கி பணத்தை ஓரளவுக்கு தொட்டுட்ட, நல்ல விஷயம். அதில் வந்து நீ இப்போ பணக்காரன் நம்பினதுக்கு, மக்கள் நம்பினதுக்கு சில விஷயங்கள் நீ சொன்ன, இதை பண்ண அதை பண்ணுன்ட்டு. ஆனால் அந்த பயணப்படும் போது நீ ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பின்பற்றிருப்ப. அதில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னுடைய மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் சாதாரண சாமானியனாக இருந்தபோது, இந்த உதவாக்கிற ஆட்களோடு சுற்றிட்டு இருந்தபோது, உதவாக்கிற விஷயங்களை கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருந்தபோது, அப்போது அந்த மைண்ட் செட் வேறு மைண்ட் செட். இன்ஃபேக்ட் நான் வந்து ப பதினோரு வருஷம் கழிச்சு இந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு நேற்று தான் போனேன். அங்கே போனால் எல்லாம் ஒரு நாலு பேர், நான் உட்காந்துருக்க டேபிளில் நாலு பேர் வந்து அடிக்கிறேன், சார் என்ன சார் எப்படி இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உள்ளே போகும்போதே ஒரு அம்மா என்னை மறந்துட்டாங்க. அவங்க உங்கள் குரல் கேட்ட மாதிரி இருக்குது, முகமும் பார்த்த மாதிரி இருக்குது, நீங்கள் யாருன்னே தெரியல அப்படின்னாங்க. நாங்களும் ஒன்றா ஷட்டில் ஆடின ஆட்கள். அப்புறம் உங்கள் பாப்பா எப்படி இருக்குன்னா, அவள் வந்து இங்கே வெளிநாட்டில் ஒரு இடம் சொல்லி அங்கே அவள் வேலை பார்த்துட்ருக்கா அப்படின்னாங்க. ரொம்ப அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அந்த குழந்தைய பார்த்தேன். நான் பதினாலு பதினஞ்சுலாம் அவங்கள பார்க்கல. ஸோ டூ தௌசண்ட் லெவன் வச்சு அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து, அங்கே போனவர்கள்லாம் அப்படியே விஷ் பண்ணாங்க, எல்லாம் பயங்கரமாக அப்படியே குனிஞ்சு ஐயா சாமி அப்படின்ற மாதிரி. கூட இருந்தவங்க கேட்டீங்கன்னா, தலைவா இங்கே பெரிய ராஜாங்கமாக நடத்திருப்பேன்ட்டு. அது உண்மைதான். அது அது அந்த அது அந்த சொக்கலிங்கம் பாஷா மாதிரி கை வச்சுட்டு எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். Okay, let it be.
அது போலலாம் அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பணக்காரனை பார்த்தாலும் இவன் வந்து கொள்ளடிச்சிருப்பான், அரசியல்வாதி, இவன் ஏமாற்றிருப்பான், இவன் வந்து இவன் கூட ஜாயின் வெஞ்சரு, இவன் சீட்டிங்கு, ஃபோர் டுவெண்ட்டி. பணக்காரனை பார்க்கும்போதெல்லாம் அவன் வந்து ஏமாற்றி தான் பணக்காரனாக இருப்பான்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு இருந்தது உண்மை. இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகிறோம். இன்றைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் ரெண்டு விஐபி கூப்பிட்டுட்டு ஒரு விவிஐபி வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். ரொம்ப பெரிய மனிதர் அவர், ஜெயலலிதாவோட பயணித்தவர், ஸ்டாலினுடன் பயணித்தவர், எடப்பாடி பழனிசாமியுடன் தங்கமணி வேலுமணியுடன் நெருக்கமாக பயணித்தவர், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் அவர் ப கைக்குள்ள, பியூரோக்ராட் சிஸ்டமே அவருடைய கைக்குள்ள, மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய செல்வந்தர். தமிழ்நாட்டில் மேபி ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேரில் டாப் ஃபிஃப்டிக்குள்ளே அவர் இருப்பார், பெரிய பணக்கார லிஸ்ட்டில். நான் பொதுவாக இது போல் வீட்டுக்கெலாம் போகும்போது வெளில நிறுத்திடுவேன். நான் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு போயிட்டேன். எங்கள் ஆட்கள் வர வேண்டிய ஆட்கள் கேட்குறாங்க என்ன, எங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு. நான் வீட்டு வாசலில் ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் கொஞ்சம் க எழுதிட்டுருக்கேன் அந்த ஒரு மீட்டிங் சம்மந்தமாக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி நாங்கள் வந்துடும்னு சொல்லி அவங்க ஆன் டைம் வந்துட்டாங்க. அவங்க வண்டி வெளில நிப்பாட்டிட்டு அந்த வீடு நடந்து போனாலே ஒரு இரநூறு மீட்டர் நடந்து போகணும் அந்த அந்தளவுக்கு. ஆக்சுவலாக அந்த கேட்லாம் டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆச்சு. உங்களை உள்ளே தான் அவங்க கூட சொன்னாங்க, இல்லை இல்லை நடந்து போகிறோன்னு சொல்லிட்டு போனோம். உட்காந்தாங்க. வந்தோடனே ஒரு பாயாசம், சாரி பப்பாளி பழத்தால் fresh juice, watermelon fresh juice, தர்பூசணி, அப்புறம் இளநீர், எல்லாமே ஆர்கானிக்கு, ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவ் இத்தாலியன் கிளாஸ் எல்லாமே. அந்த அப்புறம் அந்த மேடம் வந்தாங்க. அப்புறம் எல்லாம் பேசிட்டு, எனக்கு தான் அவங்களை எல்லாருமே தெரியும், நான் இவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த இது சா முடிச்ச அப்புறம் கொஞ்சம் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு சாப்பிட உட்கார்றோம். எல்லாருக்கும் வெள்ளித்தட்டு, வாழை இலை மேலே மூணு வெள்ளி டம்ளர், மூணு வெள்ளி கிண்ணங்கள், சாம்பார் சட்னி சட்னி ஊற்றுறதுக்கு வெள்ளி டம்ளர், எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பென்சிவ் மினரல் வாட்டர். அப்புறம் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது, வித்தியாசமான ஃபுட்டு எல்லாம் வந்து வந்து அப்புறம் மறுபடியும் அவங்க ஒரு ரூமில் போய் உட்காந்து பேசுகிறோம். எனக்கு அந்த வீட்டுக்கு நிறைய முறை போயிருக்கேன். அப்போது அவங்க பையன் வந்து பில் கேட்ஸோட பார்ட்னர், அவங்க பையன் பிஸ்னஸ் பார்ட்னர். பில் கேட்ஸ்க்கு நூறு பார்ட்னர், ஆயிரம் பிஸ்னஸ் இருக்கும். அதில் ஒரு பிஸ்னஸ்க்கு அவங்க பையன் பையன் கம்பெனி ஃபண்ட் பண்ணியிருக்காரு, பில் கேட்ஸே பண்ணியிருக்காரு. பில் கேட்ஸ் அவங்க கூட பேசுகிறது அதெல்லாம் அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு அப்போது அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் நல்லபடியாக முடிஞ்சு வெளில வந்தாச்சு. ஆனால் இப்போ இந்த இடத்துல அந்த பழைய சொக்கலிங்கம் இருக்கான் இல்லையா, இவன் பணக்காரன், திருடன், அவன் ஏமாற்றிருப்பான், பவர் புரோக்கிங் பண்ணியிருப்பான் அப்படின்லாம் நினைத்த சொக்கலிங்கம் இப்போ இந்த மீட்டிங் விட்டு வெளில வரும்போது நான் என்ன நினச்சேன்னா, இப்போ நம்ம வீட்லேயும் இனிமேல் வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன, நூறு பேர் வந்தாங்கன்னா நூறு பேருக்கு வெள்ளித்தட்டு வைக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு முப்பது நாற்பது பேர் வெள்ளித்தட்டு வைக்கிற அளவுக்கு பணம் வெள்ளித்தட்டுன்றது மேட்டர் இல்லை, எல்லாருக்கும் ஈக்குவலாக பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வளரணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க சர்வ் பண்ணும்போது ஒரு நாலு பேர் இருக்காங்க, வீட்டில் ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க. வாட்ச்மேன் ஒருத்தன், அந்த கதவை திறந்து விட ஒருத்தன், மா அவங்க வீட்டிலே கோசாலை உண்டு. ஆர்ட் ஆஃப் the சிட்டியில், சென்னையில் ஆர்ட் ஆஃப் the சிட்டியில் வீடு. ரொம்ப பெரிய மனிதர். ஏன் என்னோட ரெண்டு வயசு பெரியவர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெரியதெல்லாம் கிடையாது. அப்போ நான் வந்து வெளில வந்தோன்னே நாமளும் வந்து நம்ம எங்கள் வீட்டில் கோசாலை வச்சாச்சு. அவங்க சொன்ன விஷயங்கள் நான் பண்ணுறேன். டெய்லி அவங்க வீட்டில் ஹோமம் பண்ணுவாங்க, நம்மளும் அதை அடுத்து அடுத்து அதை தான் பண்ணணும்னு வச்சுருக்கேன். மூணாவது வந்து நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் இனிமேல் வெள்ளித்தட்டில் பண்ணணும், அது ஒரு இலக்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதே போல் நம்ம வீட்லேயும் ஒரு பத்து பேர் வேலை பார்க்கணும், இந்த சைஸ்க்கு ஒரு வீடு பில்ட் பண்ணணும். இது வந்து பணக்காரத்தனத்துக்கோ மற்றவங்கள மற்றவங்க மெச்சதுக்கெல்லாம் கிடையாது. நாமும் இந்த லைஃப் வாழணும். நான் அதை ஐயோ நூறு வெள்ளித்தட்டா, அப்போ ஒரு தட்டு வந்து முப்பாயிரம் ரூபா, நூறு வெள்ளித்தட்டு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு எண்ணம் வரக்கூடாது. நூறு வெள்ளித்தட்டு தானே வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரணும். இந்த மைண்ட் செட் சேஞ்ச் எனக்கு நடந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தோன்னே அவர் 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 வந்து அவங்கள வெளியே வந்து அனுப்பிச்சிட்டு என்னையும் வந்து காரை திறந்து அனுப்பிச்சிட்டு என்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக சில விஷயங்கள் பேச, ரொம்ப பெரிய மனிதர். தாதானா தாதா, நார்த் மெட்ராஸை கண்ட்ரோல் பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ணுற ஆள். பட் நான் போய் யார்ட்டையும் போய் எந்த உதவியும் நான் கேட்டதில்லை, அவர்கிட்டையும் கேட்ட கேட்க மாட்டேன். ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் நினச்சா ஒரு கவர்மெண்ட்டை கவுக்கலாம், ஒரு கவர்மெண்ட்டை உருவாக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு கனெக்டட் கனெக்டட் பர்சனு. அவர் வந்து வழி அனுப்பும்போது நாமும் வந்து இது மாதிரி யார் வந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் கார் வரைக்கும் வந்து வழி அனுப்பணும். அப்போ அவர்கிட்ட இருக்க நல்ல குணாதிசயங்கள் எல்லாமே நல்ல குணாதிசயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து உள்ளே வாங்கிட்டேன். இந்த மைண்ட் செட் சேஞ்ச் ஆகுது. சிலர்லாம் வந்து ஆனால் நான் சொல்லுவேன், கொஞ்சம் இடுப்புலிக்கு தப்பான்னு சொல்லி எழுந்திருக்க முடியல அப்படின்னு சொல்லி கை உட்காந்த மாதிரி கொடுப்பேன். ஆனால் வந்து ஒரு நல்லா தெரியும், யார் கை கொடுத்தாலும் எழுந்துச்சு தான் கை கொடுக்கணும். ஸோ அதில் அந்த சோம்பேறித்தனம் கூட வரக்கூடாது அப்படின்ற விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். அப்போ நீங்களும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும்னா உங்கள் மைண்ட் செட் சேஞ்ச் ஆகணும். பணம் வச்சுக்கலாம் கெட்டவன்ற ஒரு எண்ணத்தை உடையுங்க. நாமும் அந்த பணக்கார பணக்காரர் போல மேபி அவங்க அவங்களோட பார்த்து சில இடங்களில் தவறாக இருந்திருக்கலாம், பட் நமக்கு அது தேவையில்லை. அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கை நாமும் வாழணும், வாழ முடியுன்ற எண்ணத்தை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு விதைக்க ஆசைப்படுகின்றேன். எனக்கு இதுதான் தோணுச்சு. ஸோ மைண்ட் செட் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகணும்னா நெகட்டிவான முதல்ல சொன்ன எல்லா விஷயங்களையும் விட்டு தொலைச்சிட்டு எல்லாத்தையும் தூர போட்டுட்டு பாசிட்டிவான விஷயங்கள் நோக்கி தான் நம்ம போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு ஸ்டெப்பை வச்சிங்கன்னா, முதல் அடி வச்சிங்கன்னா மிச்சம் தொண்ணூத்தொம்பது அடி உங்களை பிரபஞ்சமே கொண்டு போய் விட்டு சேர்த்துட்டு சேர வேண்டிய இடத்துக்கு சேர்த்துரும். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்து திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.